ஸோ இந்த வீடியோலையும் அதே அந்த கேள்விக்குறி புத்தகத்தை பற்றி தான் வந்து நான் பேசலான் இருக்கேன். இந்த புக்கை வந்து நம்ம முடிக்கிறதா இல்லை, இந்த புக்கை முடிச்சுட்டு தான் வந்து நம்ம அடுத்தடுத்த புக்கை பற்றி பார்க்கலான்னு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அறியப்படாத தமிழகம் அப்படின்ற ஒரு புக்கை பற்றி, பட் இதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு வீடியோவும், அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு கணவன் வந்து இறந்து போயிட்டா 4-3 மாதம் கர்ப்பிணியாக இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து தமிழர்கள் வந்து ஊருக்கு வந்து தெரிவிப்பாங்க, அதாவது சைகையால் வந்து எப்படி தெரிவிப்பாங்க, வாயிலிருந்து சொல்லாமல் செயல்பாடுகளாலும் சைகையால் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்றத வந்து இந்த புக்கை பற்றி அது சின்ன ஒரு வீடியோவாக போட்டோம். அதுவுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 பேர் அதை பார்த்துருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியாக தெரில எனக்கு கவுண்ட்டு. ஸோ அதனால் இந்த புக்லேயுமே வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. சரி ஓகே, இந்த kelvikuri புக்கை முடிச்சுட்டு ஒன்று இதை பண்ணலாம், இல்லைனா மறுபடியும் சிறிது வெளிச்சம் புத்தகத்துக்கே நம்ம போயிடலாம். ஸோ எஸ்ரா அவர்கள் சிறிது வெளிச்சம் புத்தகத்திலே போயிடலாம். அங்கேயும் அதுலேயுமே வந்து ஒரு 400 பேஜ், இதுக்கு முன்னாடி ஒரு 10 வீடியோ போட்டிருப்போம். ஸோ மறுபடியும் அந்த புக்கையே எடுத்து அதுலேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்றதான் இப்போ வரையும் யோசனையாக இருக்குது. பார்ப்போம் நமக்காக என்னென்ன காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ இதில் என்ன சாப்டர்னா வந்து சாப்டர் 5ல் வந்து காக்கை கோடு அப்படின்ற ஒரு சாப்டர் கீழே உங்களையெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்ற ஒரு டைட்டிலு. ஆக்சுவலாக இதை படிக்கும் போதே நல்லாயிருக்கு. உங்களையெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எல்லா லைஃப்லேயுமே வந்திருக்கும். அதை பற்றி தான் இது. கேள்விகளில் ஆண் பெண் என்ற பேதம் இருக்கிறதா? இருக்கிறது என்றே தோன்றுகிறது. ஆண்களுக்கு சில கேள்விகள் தோன்றுவதே இல்லை. அதில் ஒன்று இந்த கேள்வி. சாரி, கேள்விகளில் ஆண் பெண் என்ற பேதம் இருக்கிறதா? இருக்கிறது என்றே தோன்றுகிறது. ஆண்களுக்கு சில கேள்விகள் தோன்றுவதே இல்லை. அதில் ஒன்று இந்த கேள்வி. பெரும்பாலும் தாமதமாக பின்னிரவில் வீடு திரும்பும்போது பெண்களிடம் இந்த கேள்வி எழுகிறது. எந்த கணவனும் இதற்கான பதில் சொல்லியதே இல்லை. யாவருக்கும் பொதுவான ஒரு பதில் மௌனம் மட்டுமே அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி வந்து ஆண்களுக்கே வந்து உரித்தான ஒரு கேள்வி. என்னென்னா வந்து உங்களெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து, அதுவும் வந்து ஆம்பளைங்க வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து முக்கியமாக பெண்கள் கேட்குற கேள்வி வந்து இது முக்கியமாக ஆண்களை பார்த்து இந்த கேள்வி வந்து கேட்குறாங்க, யார் உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க சொன்னதுன்னு. அதுக்கு வந்து ஆண்கள்கிட்ட பதில் எதுவுமே வராது, வெறும் மௌனம் மட்டுமே முக்கால்வாசி வீடுகள் அப்படின்னு சொல்லி அந்த சுவாரஸ்யமாகவே இதை ஆரம்பிக்கிறாங்க. உண்மையில் வந்து இது கேள்வி இல்லை, இது வந்து ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேள்வியிலேருந்து யாருமே எந்த ஒரு ஆம்பளைங்களுமே வந்து தப்பித்திருக்கவே முடியாது. உங்களெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்ற ஒரு கேள்வியிலேருந்து இந்த உலகத்தில் வந்து எந்த ஆம்பளைங்களுமே வந்து இந்த கேள்வியிலேருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது. கண்டிப்பாக ஒருத்தவங்களோட மனைவி வந்து இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, தேசத்துக்கே வழிகாட்டியாக இருந்த மகாத்மா காந்தியை கூட வந்து இந்த கேள்வி, அதுலேயும் முக்கியமாக என்னென்னா வந்து தேசத்துக்கே வழிகாட்டியாக இருந்த மகாத்மா காந்தியை கூட அவங்க மனைவி வந்து இந்த கேள்வியை வந்து கேட்டாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன், முருகன், விஷ்ணு என்ற கடவுள்களுக்குமே வந்து இந்த கேள்வி வந்து அவங்களோட மனைவிகள்கிட்ட வந்திருக்கு அப்படின்ற போட்டிருக்காங்க.
வீட்டை கவனிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு வந்து அங்கேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் வந்து வீட்டை கவனிக்க மாட்டீங்க, அதனால தான் வந்து உங்கள்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்றது தான் வந்து மனைவி வந்து கேள்வியை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன வந்து இப்போ இந்த சமூகம், அரசியல், கிரிக்கெட் போட்டி, ஈரானித்தம் இதை பற்றிலாம் வந்து ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுற ஒரு மனுஷன் வீட்டில் நடக்கிறது வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டுறாரு அப்படின்ற ஒரு கோவமே வந்து இது மனைவிகளுக்கு இருக்குது. அதனாலேயுமே இந்த கேள்வி வந்து வருது, ஏன் உங்கள்லாம் யார் வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஆண்களுக்கு வந்து வீடு என்பது வந்து காரணம், வீடு என்பது அவனை பொறுத்தமட்டில் தன் சுதந்திரத்திற்கு தடை விதிக்கக்கூடியது, அது பிரச்சனைகளின் விளைநிலம். ஆண்கள் வந்து அவங்களோட வீடை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, வீடு என்பது அவனை பொறுத்த மட்டில் தன் சுதந்திரத்திற்கு தடை விதிக்கக்கூடியது, அது பிரச்சனைகளின் விளைநிலம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆண்கள் பார்க்குறான். அதனால தான் அதை விட்டு கொஞ்சம் எஸ்கேப் ஆகி போகிறான், வந்து மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து மனைவி வந்து கேட்குறாங்க அப்படின்றது. இது வந்து பெரும்பான்மையான வீட்டில் உள்ள பிரச்சனை, இது வந்து ஒரு சில வீட்டில் மட்டும் இல்லை. அதுலேயும் முக்கியமாக இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க, இது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷனு. என்னென்னா வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறவங்களாம் ஓகே, பட் ஆனால் அதில் வந்து சில பேர் வந்து குடிக்க பழக்கம் உள்ளவங்க, அந்த மாதிரி குடிப்பழக்கம் உள்ளவங்கள்ட்டலாம் வந்து இது வந்து கேள்வி வந்து ரொம்ப பல மடங்காக வருது. அவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்றதை போட்டிருக்காங்க. உண்மையில் பெரும்பான்மை குடும்பங்களின் ஒரே பிரச்சனை குடும்பத்தின் ஆண் தான். அதுவும் அவன் குடிகாரனாக இருந்துவிட்டால் அந்த குடும்பம் ஓட்டை படகில் பயணம் செய்வது போன்றதுதான். அதுவும் அவன் குடிகாரனாக இருந்துவிட்டால் அந்த குடும்பம் ஓட்டை படகில் பயணம் செய்வது போன்றதுதான். எந்த நேரமும் எந்த பக்கமும் கவிழ்ந்துவிடும். எந்த நேரமும் எந்த பக்கமும் கவிழ்ந்துவிடும். மிதமிஞ்சிய போதையில் ஆண் வீட்டுக்கதவை தட்டும் சத்தம் போல் பெண்களை அவமானப்படுத்துவது வேறு எதுவும் இல்லை. மிதமிஞ்சிய போதையில் வந்து ஒருத்தன் வந்து தன்னோட வீட்டை வந்து தட்டுறான்னா அந்த மனைவி வந்து உள்ளேருந்து எந்திரிச்சு வந்து கதவு திறக்கிறப்ப அதை விட கேவலம் வந்து அந்த மனைவிக்கு வந்து எதுவுமே இல்லை. ஸோ ஒரு குடிப்பழக்கம் வந்து ஒரு மனைவிக்கு வந்து எந்த மாதிரி ஒரு இமேஜை ஒரு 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 இமேஜை வந்து உண்டாக்குறது வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. கிபி கிமு கிபி என்பது போல் பெண்களுக்குமே வந்து திமு திபி அப்படின்றது இருக்குது. திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படின்றது இருக்குது. ஸோ ரெண்டு லைஃபுமே வந்து ரொம்ப வந்து வேறுபாட்டில் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அவங்கள்ட்ட இருந்து நிறைய கேள்விகள் வந்து வருது. திருமணத்துக்கு பின்னாடி வந்து அவங்களுக்கு நிறைய சுதந்திரம் போகுது, நிறைய கேள்விகள் வந்து அவங்கள்ட்ட இருந்து தான் வருது அப்படின்றதையுமே சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் வாழ்க்கையில் உள்ள எஸ்ரா அவர்களோட வாழ்க்கையில் உள்ள ஒரு அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. சேலத்தில் வந்து ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ஒரு 45 வயசு வந்து ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவங்க மகளோட பார்த்துட்டு பேசியிருக்காங்க. எல்லாம் பேசிட்டு, சார் இந்த மண்டபத்தில் தான் எனக்கு வந்து 1978 வந்து அது ஒரு கல்யாண மண்டபத்தில் நடந்திருக்கு அந்த விழா, இலக்கிய கூட்டம். அந்த ஒரு 45 வயசு பெண்மணி வந்து தன்னோட மகளோட வந்து எஸ்ரா அவர்களை பார்த்து பேசிட்டு, சார் இந்த மண்டபத்தில் தான் வந்து எனக்கு 1978 வந்து திருமணமாச்சு. நான் புது பெண்ணாக வந்து இந்த மண்டபத்தில் தான் இருந்தேன். 1978க்கு அப்புறம் நான் இப்போ தான் வந்து இந்த மண்டபத்துக்கு மறுபடியும் வரேன். நீங்கள் வந்து திருமணம், உங்களுக்கு திருமணம் நடந்துச்சுல அந்த மண்டபத்துக்குலாம் போயிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்ரா அவங்க சொல்லியிருக்காங்க, நான் போயிருக்கேன், அடிக்கடி வந்து நண்பர்கள் திருமணம் அங்கே நடந்திருக்கு, அதனால் போயிருக்கேன். அப்படி போகும்போது உங்களுக்கு ஏதாச்சும் நினப்பு வந்திருக்கானா? இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கு பெருசாக இதெல்லாம் மைண்டில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எந்த நினைப்புமே வந்தது இல்லையா? எனக்கு வந்து எப்போவுமே நினைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி நாள் வரையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இங்கே வந்து இந்த மண்டபத்தில் இந்த மேடைக்கு வரும்போது ஒரு பதட்டமும் ஒரு பரபரப்பும் ஒரு பயமும் இருந்துச்சு. அது இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் வந்து எனக்கு அந்த பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் இல்லாமல் அவங்க அதை சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க. அது பெரிய எஸ்ரா அவர்கள் வந்து அந்த ஸ்டோரி அப்படியே முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்லிட்டு போகிறவங்கள்ட்ட இருந்து ஒரு 3 நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு கடிதம் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எதுக்கு அந்த ஒரு மண்டபத்தை பற்றி உங்கள்கிட்ட கேட்டேன்னா, நான் அப்போ கல்யாணம் ஆகிறப்ப எனக்கு அந்த பதட்டமும் ஒரு பயமும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நடுக்கம் இருக்குது. கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னுமே எனக்கு அந்த பதட்டமும் நடுக்கமும் இருந்துகிட்டு தான் இருக்குது. நான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப அதிகமாக நான் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. இப்போ என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நான் வந்துட்டு இன்னுமே நான் சந்தோஷமாக இல்லை. என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் வந்து அப்படியே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்னதை சொல்கிறாங்க, அந்த வேலி புதர்களில் வந்து சிக்கிக்கொண்ட பிளாஸ்டிக் காகிதங்களை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ஒரு முள்ளுலாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் பேக் வந்து சிக்கிடுச்சுன்னா அது வந்து சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும், அந்த முள் மாட்டிட்டு வெளில போகிற வரையும். அந்த மாதிரி வந்து இப்போ வரையுமே வந்து என்னோடய லைஃப் வந்து ஒரு முள்ளில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்க ஒரு பிளாஸ்டிக் பேக் மாதிரி அந்த சத்தம் வந்துகிட்டு இருக்க மாதிரி என்னோடய வாழ்க்கை வந்து இன்னும் பதட்டமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ எங்கள்கிட்ட காரு பங்களா எல்லாமே இருக்குது, பட் எங்கள்கிட்டன்றது நிம்மதி இல்லவே இல்லை. எங்கள்கிட்ட அவ்வளோ பிரச்சனைகள் வந்து எங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த கடிதத்தை வந்து எப்படி முடிச்சிருப்பாங்கன்னா, இப்போது என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறோம் என்பதை நினைத்தாலே பயமாக இருக்கிறது. என்ன செய்வது? திருமணமின்றி தனியாக வாழ தைரியமும் இல்லை, சுதந்திரமும் இல்லை. இன்றைக்கும் எனக்குள் ஒரே ஒரு கேள்வி இருக்கிறது, எதற்காக திருமணம் செய்து கொண்டேன்? இதை எனக்கு நானே கேட்டுக்கொண்டு சலித்து போய்விட்டது, பதில் மட்டும் தெரியவே இல்லை என்று முடிந்தது அந்த கடிதம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு எஸ்ரா அவர்களை பார்த்துட்டு போய் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தை வந்து தான் குடும்பத்தில் எவ்வளோ சந்திச்சோமோ லாஸ்ட்டில் வந்து எப்படி பெண்கள் வந்து ஆண்களை பார்த்து ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற மாதிரி அந்த பெண்ணு தன்னையே வந்து மறுபடியும் மறுபடியும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கா அப்படின்றதையுமே வந்து அந்த கடிதத்தில் எழுதி, இப்போ என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், பட் ஆனால் வேறு கல்யாணம் பண்ணாமல் தனியாக வாழ முடியாது, வேறு வழியே இல்லை. ஆனால் இப்போ வரையுமே எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, எதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்றதே எனக்கு இப்போ வரையும் தோணிகிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு கஷ்டத்தை வந்து இந்த கேள்வியை வந்து வைக்கிறதா அந்த கடிதம் முடியுதுன்னு சொல்லி எஸ்ரா அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு ரொம்ப அழகாக இருக்குது இந்த வரி. எறும்பு, இப்போ வந்து எறும்பு ஒரு கூட்டம் இருக்குன்னா அதை கையை வச்சா வந்து கையில் வந்து எறும்பு வந்து அப்பிக்கிறோம், அப்படியே ஃபுல்லாக அப்பிக்கிறோம், ரைட். ஸோ எறும்புகள் கையில் அப்பிக்கொள்வது போன்று அந்த பெண்ணின் கடிதத்திலிருந்து சொற்கள் என் உடம்பெல்லாம் அப்பிக்கொள்ள துவங்கின. எறும்புகள் கையில் அப்பிக்கொள்வது போன்று அந்த பெண்ணின் கடிதத்திலிருந்து சொற்கள் என் உடலெங்கும் அப்பிக்கொள்ள துவங்கின. திருமண மண்டபங்களில் உதிர்ந்து கிடக்கும் பூவிதழ்களுடன் பெண்களின் கனவுகளும் உதிர்ந்து போய்விடுகிறதா? விருந்து இலையின் ஓரத்தில் வைக்கப்பட்ட உப்பை போல சந்தோஷம் அளவில் மிக சிறியதுதானா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது இந்த எக்ஸ்பிளனேஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம எறும்பு கூடத்தில் வந்து ஒரு கையை வச்சிருப்போம், அப்படியே எறும்பு ஃபுல்லாக கையில் அப்படியே ஃபுல்லாக வந்து அப்பிக்கும். அந்த மாதிரி வந்து அவங்க கடிதத்தில் எழுதின சொற்கள் வந்து என் உடம்பு ஃபுல்லாக அப்பிக்குச்சு. ஸோ வந்து திருமணம் போகும்போது அந்த பூவெல்லாம் போட்டிருப்பாங்களா, அது மாதிரி வந்து பெண்களோட கனவுகளுமே வந்து அது பூ மாதிரி வந்து உதிர்ந்து அதில் அந்த திருமணத்தோடயே போயிடுறதா? அப்புறம் வந்து அந்த சாப்பாட்டில் வந்து ஓரத்தில் வைக்கிறப்போ அந்த உப்பு வந்து கொஞ்சம் வைக்கிறாங்களா சாப்பாட்டில், அது மாதிரி வந்து சந்தோஷமே வந்து அவங்க லைஃப்பில் அவ்வளோதான் இருக்குமா அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க ஒரு திருமணத்தை பற்றி. ஏன்னா இந்த டாப்பிக்கே வந்து என்னென்னா வந்து உங்களெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னதுன்னு சொல்லி ஒரு மனைவி வந்து கணவனை கேட்குற மாதிரி தான் ஒரு டாபிக் ஆரம்பிக்கும். பட் இந்த கதையில் வந்து பொண்கள் அந்த பெண்கள் வந்து தானே அந்த கேள்வியை வந்து கேட்டுக்கிறாங்க, நான் எதுக்கு கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதில் வந்து ஒரு கதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. திருமணம் குறித்த கனவுகள் ஆணுக்கு ஒன்றாகவும் பெண்ணுக்கு வேறு ஒன்றாகவும் இருக்கிறது. அது கலைய துவங்கும் போது ஆண் ஆத்திரம் கொள்பவனாகவும் பெண் அடி வாங்குபவளாகவும் இருக்கிறாள். ஸோ திருமணத்தில் உள்ள கனவுகள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆணுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஆண் வந்து அது வந்து கலையை துவங்கும் போது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கனவு இருக்கும். ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்றக்கப்ப ஆண் என்ன பண்ணுறான்னா அவனோட கனவு வந்து கலையும் போது ரொம்ப கோவப்படுறான். பெண்களுக்கு வந்து அந்த கனவு கொலையும் போது ஆண்கள்கிட்ட அடி வாங்குறாங்க அப்படின்றத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் வந்து என்னென்னா வந்து மாலை நேரங்களில் வந்து மின்சார ரயிலில் வந்து ஹஸ்பண்டு ஒய்ஃபு வந்து ஒன்றா தான் பேசிட்டு வருவாங்க, ஒன்றா தான் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆண்கள் வந்து அந்த மின்சார ரயில் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினை விட்டு இறங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே உள்ள டீ கடை குடிப்பாங்க, இல்லாட்டி புகைப்பிடிக்கிறவங்க வந்து புகை பிடிப்பாங்க, டீ பழக்கம் உள்ளவங்க டீ குடிப்பாங்க, இல்லைன்னா அந்த போஸ்டர்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் வந்து நண்பர்கள்ட்டெல்லாம் பேசிக்கிட்டே வந்து வருவாங்க. ஆண்கள் இந்த மாதிரி போவாங்க. பட் அதே ட்ரெயினில் வந்து அவங்க பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு அங்கே போய் அங்கே உள்ள காய்கறி கடையில் போய் காய்கறி அந்த இதெல்லாம் பேரம் பேசிக்கிட்டு வீட்டுக்கு சமைக்கிறது என்ன தேவையோ அதெல்லாம் பேரம் பேசி அதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஆண்கள் வந்து இவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்க. அதாவது ஆஃபீஸ்லேருந்து வந்தவொடனே வந்து நண்பர்களை சந்திக்கிறாங்க, தம் அடிக்கிறவங்க தம் அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, போஸ்ட்டு பார்க்குறவங்க போஸ்டர் பார்க்குறாங்க, ஃபோன் நண்பர்களை சந்தித்து பேசுகிறாங்க, டீ குடிக்கிறவங்க டீ குடிக்க போகிறாங்க. இப்படி ஆண்கள் வந்து இவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்களா? ஆனால் பெண்கள் அதே அலுவலகத்துக்கு போயிட்டு புருஷனோட வர்றவங்க டக்குன்னு போய் காய்கறி வாங்கிட்டு குடும்பத்துக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அதை வந்து எப்படி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாக சொல்கிறாங்கன்னா, பல்லி தன் நாக்கை நீட்டி பூச்சியை கவ்விக்கொள்வது போல் வீட்டை நெருங்குவதற்கு முன்பாகவே தன் நாக்கால் பெண்ணை கவ்வி இழுத்து கொள்கிறது வீடு. பல்லி தன் நாக்கை நீட்டி பூச்சியை கவ்வி இழுத்து கொள்வது போல் வீட்டை நெருங்குவதற்கு முன்பாகவே தன் நாக்கால் பெண்ணை கவ்வி இழுத்து கொள்கிறது வீடு அப்படின்றது வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. வீடு வந்து எந்த மாதிரி பெண்கள் இருக்குது, ஆண்களுக்கு எந்த மாதிரி இருக்குது. ஆண்களுக்கு வந்து வீடு வந்து ஒரு சுதந்திரம் இல்லாமல் தன்னை கட்டி போட்டு வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெண்களுக்கு வந்து ஒரு இவ்வளோ எப்படி சொல்கிறது, அந்த அலுவலகத்துக்கு வந்தவொடனே வந்து வீட்டுக்குள்ளே வந்து இழுத்துறது, அது அவங்களோட வேலையில் இழுத்துறது. ஆண்கள் தான் கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கான், பெண்களுக்கு வந்து அவ்வளோ சுதந்திரமாக இல்லை அப்படின்றதுமே வந்து அவ்வளோ அழகாக கேள்வியாக வந்து சொல்லியிருப்பாங்க.
இன்னொன்று வந்து ஒரு முக்கியமாக வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு கதையோடு தான் முடிச்சிருப்பாங்க. ஒன்று ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க, அதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கே போகும்னா அவங்க பார்த்த கேட்டு அவங்க அனுபவித்த கதையை ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அடுத்தவங்க கதையிலேருந்து ஒரு கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள ஒரு கதை இருக்குது. அப்படி எப்படின்னா வந்து கடவுள் வந்து ஆண்களை படைக்கிறப்ப சொல்லிட்டாங்க. ஆண்களை படைக்கிறப்ப இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து ஆண்களை மட்டும்தான் படைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி எல்லா ஆண்களையுமே படைச்சிட்றாங்க. ஸோ பெண்களை வந்து படைக்கிறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. அப்போ பெண்களுக்கு வந்து ஆண்களை வச்சு பார்க்கும்போது வந்து அப்போ ஆண்கள் படைச்சிட்டாங்க, ஆண்கள் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இப்போ வந்து நம்ம பெண்களை படைக்கணும் அப்படின்றக்கப்ப பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த மாதிரி தான் நம்ம படைக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு தேவதையை கூப்பிட்டு அதுக்கான எப்படி வந்து பெண்களை படைக்கிறதுக்கான ஒரு சஜஷன் மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு தேவதைகள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு தேவதை பெண் வழியாக பிறப்பு நடைபெறும் என்பதால் கர்ப்பப்பை அவளுக்கு வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னாங்க. வந்து ஒரு தேவதை வந்து என்ன சொல்கிறாங்க, வந்து பெண்கள் மூலியமாக வந்து பிறப்பு நடக்க போகுது, அதனால் பெண்களை படைக்கிறப்ப அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வைங்க அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எதிர்காலத்தில் வந்து பெண்கள் தான் வந்து ரொம்ப சிக்கல்களை வந்து சந்திப்பாங்க, ஆண்களோட பெண்கள் வந்து ரொம்ப சிக்கல்களை சந்திப்பாங்க. அதனால் வந்து நம்ம யோசிச்சு தான் வந்து பெண்களை படைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து திங்க் பண்ணுறாரு. ஆண்களை படைச்சிட்டாரு, அவங்க ஜாலியாக இருக்காங்க. ஸோ பெண்களை படைக்கிறப்ப மட்டும் இந்த மாதிரி யோசனை வந்திருக்கு, ஏன்னா அவங்க ரொம்ப சிக்கல்களை சந்திக்க போகிறாங்க. ஸோ நம்ம வந்து யோசிச்சு தான் படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவதைகளை கூப்பிடுறாங்க கடவுள்கிட்ட வந்து அந்த தேவதைகள் வந்து என்ன சஜஷன் சொல்கிறாங்கன்னா, அவங்க வழியாக தான் பிறப்பு நடக்க போகுது, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வந்து அவங்க உடம்புக்குள்ளே வச்சிருங்க அப்படின்றாங்க. இன்னொரு தேவதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அவ பிறந்த குழந்தைங்க மூலியம் குழந்தைங்களே வந்து அவங்க மூலியமாக தான் பிறக்க போகுது, அதனால வந்து நம்ம கர்ப்பப்பை வச்சிட்டோம். பட் ஆனால் அவங்க பிறந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கறதுக்காக அவங்க உடம்புல வந்து மார்பில் வந்து பால் ஊறுமாறு ஏற்பாடு பண்ணுங்கன்னொடனே சரி ஓகே அதையுமே வந்து வச்சிட்டாங்க. மூன்றாவது தேவதை என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் வந்து எப்போதும் வெளியே சொல்ல முடியாத வேதனைகளை தாங்க வேண்டியிருக்கும் என்பதால் இதுதான் முக்கியமாக இருக்குது. பெண்கள் வந்து அவங்க மனசில் வந்து நிறைய வேதனைகள் இருக்கும், அதை வந்து தாங்கக்கூடியதுக்காக அவங்களோட இதயத்தை வந்து ரொம்ப கனமாக வந்து உருவாக்குங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அதையும் நம்ம உருவாக்கிடலாம்னு சொல்லிட்டு கர்ப்பப்பை உருவாக்குறாங்க. அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு பால் கொடுக்கறதுக்காக வந்து மார்பகத்தில் வந்து பால் ஊறுறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து ரொம்ப சிக்கல்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்றக்கப்ப வேதனைகளை சந்திக்க போகிறாங்க. அவங்க வந்து அவங்க இதயங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு இதயங்களையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, கடவுள் வந்து எல்லா அந்த மூணு ஆலோசனைகளையுமே தேவதைகிட்டருந்து கேட்டுக்கிட்டு ஒரு பெண்ணை வந்து உருவாக்கிட்டாங்க. அந்த பெண் வந்து கண்ணை திறந்தோடனே கண்ணுலேருந்து ஏதோ திரவமாய் வந்திருக்கு. அதுக்கு அந்த தேவதைகள் கேட்டிருக்காங்க, இதை நம்ம சொல்லவே இல்லையே, இதையே நீங்கள் பண்ணீங்க, நம்ம மூணு தானே சொன்னோம் அப்படின்றக்கப்ப பெண் கண்ணில் வந்து என்ன ஏன் திரவமாய் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கடவுள் சொல்லியிருக்காரு, இல்லை இந்த திரவத்தை வந்து நான் படைக்கவே இல்லை, அது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி வந்து கடவுளுமே வந்து சொல்லியிருக்காங்க அந்த தேவதைகிட்ட. அப்போ தான் வந்து ஒரு ஒரு ஒளி மாதிரி வந்து ஒளிச்சிருக்கு, ஒரு டக்குன்னு வந்து ஒரு சவுண்டு மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, பெண் தன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொண்டதால் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட திரவம் அது.
அப்போது ஓர் அசரீரி ஒலித்தது. பெண் தன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொண்டதால் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட திரவம் அது, அதன் பெயர் கண்ணீர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து தான் என்னெல்லாம் சிக்கலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சவொடனே பிறக்கும் போதே வந்து கண்ணில் வந்து ஒரு திரவம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது, அதுதான் வந்து கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இந்த இதை வந்து இந்த ஒரு ஸ்டோரியை வந்து முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த ஒரு இந்த இவ்வளோ தகவலுக்கும் லாஸ்ட்டாக ஒரு 5 வரி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, காக்கை கூட்டை பார்த்திருக்கிறீர்களா? காக்கை தன் கூட்டில் பகல் வேளைகளில் இருப்பதில்லை, அது பறந்து திரிந்து கிடைப்பதை கிடைத்த இடத்தில் சாப்பிடக்கூடியது. காகம் எப்போது கூடு திரும்புகிறது, எப்போது உறங்குகிறது என்று தெரியாது, அது தன் கூட்டை முட்களால் தான் கட்டுகிறது. ஆண்களுக்கு வீடு காக்கை கூடுதானா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஆண்களுக்கான வீடு வந்து எப்போ இஷ்டத்துக்கு போதும், காக்கை வந்து இஷ்டத்துக்கு எப்போ வரும் எப்போ போகும்னே தெரியாது. அதே மாதிரி தான் ஆண்களுமே வந்து அதை காக்கை கூடு வந்து வீடோட கம்பேர் பண்ணுறாங்க. தான் வீட்டுக்கு வந்து எப்போ வரணும் அப்படின்றத வந்து பெரிய மைண்டில் வச்சுக்காம எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம், நம்ம இஷ்டத்துக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்கள் ஒரு விதமாக போனாலும் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. அதனால தான் வந்து முக்கியமாக இந்த கேள்வி கேட்குறாங்க. ஆண்கள் வந்து இப்படி வந்து காக்கை மாதிரி வந்து இஷ்டத்துக்கு போய் வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு லாஸ்ட்டாக பொறுமையாக வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு மறுபடியும் சுற்றத்துக்கு போயிடுறாங்க, வீட்டில் வந்து நேரம் ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்றதுக்கு தான் வந்து காக்கை கூட வந்து ஒரு காக்கையுமே வந்து ஒரு கம்பேரிசன் பண்ணிவிட்டு அந்த மனைவிகள்கிட்டருந்து ஏன் இந்த கேள்வி வருன்றதை வந்து சுற்றி வளைச்சு அந்த கேள்வி முடிக்கிறாங்க. அது என்ன கேள்வினா, உங்களை எல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது அப்படின்றத அந்த கேள்வியை மொத்தமாக சேர்த்து அந்த ஒரு காக்கை ஸ்டோரியோட ஒரு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நான் சில இது கொஞ்சம் படிக்கிறப்ப கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் <laughs> வாசிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வரணும் அது. பட் ஆனால் நீங்கள் வந்து டைம் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு இந்த புக்கை படித்து பாருங்கள், அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. உங்களை நீங்களே சிந்திச்சுட்டு நிறையா சுய முன்னேற்றத்துக்கும் சுய பரிசோதனையும் பண்ணி நிறையா உங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் அவ்வளோ இருக்குது. வாய்ப்பு இருந்தால் படிங்க. நன்றி.